Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா vao assistant exam எல்லாம் முடிஞ்சு இப்போ இன்டர்வியூமே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்டர்வியூ லெட்டருமே வந்து வந்திருக்கு. அதில் என்னென்ன டீட்டெயிலாம் சொல்லியிருக்காங்க, என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம எடுத்துகிட்டு போனோம் அப்படின்றத கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், vao அசிஸ்டண்ட்டோட exam முடிஞ்சு இப்போ இன்டர்வியூவே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா இன்னுமே எக்ஸாம் வைக்காம தான் வந்து இருக்காங்க. இப்போ அது உங்களுக்கு தெரியும் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் வரல அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் வந்த உடனே வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் நான் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்டர்வியூ வந்து சாரி எக்ஸாம் வந்து நடந்தது இல்லையா? அரக்கோணம் மாவட்டம் ராணிப்பேட்டை சாரி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்துலலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து ஆல்ரெடி வந்து முடிஞ்சது தூத்துக்குடியிலலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முதல் மாவட்டமாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்துலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு உங்களுக்கு வந்து நடந்துச்சு. அதனை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசித்தல் அல்லது திறன் தேர்வு இப்போ வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூட இன்டர்வியூமே வந்து நடக்க போகுது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கான டேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா தாலுக்கா ஆஃபீஸில். ஓகேவா? காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சே முக்கால் வரலும் சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு, இந்த வாசித்தல் அல்லது திறன் தேர்வு இது எல்லாமே வந்து நடக்கும். ஓகேவா? அதனால தான் வந்து இந்த டைம் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் டைம் வந்து நடக்காது. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கூட அப்படி தான் ஆச்சு. நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஓகேவா? வில்லேஜ் அசிஸ்டன்ட் பிளேலிஸ்ட்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணா செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதுதான் முடிய முடிய பார்த்தீங்கன்னா அப்படியே அமுச்சிருவாங்க, சரிங்களா? அப்படியே ஒன் பை ஒன் வந்து அமுச்சிருவாங்க. அதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் போடுறப்போ ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு அனுப்பியிருப்பீங்க இல்லையா? அதை வந்து ஒரிஜினல் அது சாரி ஜெராக்ஸ் அனுப்பியிருப்பீங்களா? அதனால் ஒரிஜினல் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே வந்து ஜென்ரலாக வந்து எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? அதே மாதிரி இதற்கு சொல்லியிருக்கிற டைமுக்கு ஆஃப் அன் ஹவர் பிஃபோராகவே வந்து போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது காலையில் ஒம்போதரை மணிக்கே வந்து போகிற மாதிரி இருக்கும். பத்து மணிக்கு டைம் போட்டிருக்காங்களா, அரை மணி நேரம் முன்னாடி ஒம்போதரை மணிக்கே வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் இன்டர்வியூ ஸ்டடி மெட்டீரியல் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவேன். அதனோட டீட்டெயில்ஸும் நான் சொல்லுவேன், சரிங்களா? அதுக்கடுத்து வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அரை மணி நேரம் முன்னாடி வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூ கால் லெட்டர் கம்பல்சரி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வரும்போது நீங்கள் வந்து இந்த புக்ஸு இல்லை ஃபோனு, அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் இது எதுவுமே வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுதான் வந்து ஜென்ரலாக இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது என்ன ஏதுன்ட்டு முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, அதுலேயும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. முக்கியமாக உங்களோட டிஸ்ட்ரிக் எது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நான் அப்டேட் பண்ண முடியும் வந்துச்சா இல்லையா அப்படின்றது. ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.